ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? செம்ம சூப்பர் லஞ்சு எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கலாமா? லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வார்ம் வாட்டரில் நான் வச்சுட்டேன். இந்த புளி காய்ச்சலுக்கு நம்ம ஒரு ட்ரை ரோஸ்ட் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம். ஏன்னா வெந்தயம் ஜாஸ்தி சேர்த்தோம்னா கசக்கும். ஸோ எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வறுக்கணும். மொத்தமாக ஒரே தடவை கொட்டி வறுக்கக்கூடாது. இதுதான் இதில் மெயினாக வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. எல்லாத்தையும் வறுத்தாச்சா? அது ஒரு சைடு ஆறட்டும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, புளி ஊற வச்சுருந்தேன்ல, அதை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இதில் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் இந்த வறுத்த பொருளெல்லாம் அரைக்க போகிறோம். நல்லா மையாக அரைக்கணும், திப்பி திப்பி அரைக்கக்கூடாது. இதை நம்ம 2 டைம்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அதனால் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். புளிக்காய்ச்சல் எப்பவும் போல் நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஸோ பேன் வந்து சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும், ஓகேவா? ஸோ கொதிச்சு வர நேரத்தில் அப்படியே கொஞ்சம் சுண்டியும் வரும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அரைச்ச பொடியிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து போட போகிறோம். போட்டுட்டு கிண்டி விடுங்க. ஓகே, எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே சுண்டி வரும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் நான் என்ன பண்ணுறேன்னா, வறுத்த நடக்கலப்பருப்பு இருந்தது அதை போடுறேன். ஸோ இன்கேஸ் உங்ககிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுக்காத கடலைப்பருப்பு இருந்தால் நீங்கள் முதல்ல எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணும், ஓகேவா? ஸோ இப்போது ஆல் செட். இது கொஞ்சம் ஆறட்டும். சாதம் வடித்து ஆறுனதும் நம்ம சாதத்தில் இந்த பேஸ்ட்டு போடும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி சாதத்தை கிளறினோம்னா நல்லா புழு புழுன்னு யம்மியாக ஒரு புளியோதரை நமக்கு கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. பொட்டேட்டோ செஞ்சேன், பட் ஆனால் நான் வீடியோ எடுக்கல, டைம் ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.